அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. 2024 வைகாசி அமாவாசை. உங்கள் வீட்டில் இருக்கும் அத்துணை பேருக்கும் திருஷ்டி கழிக்க உகந்த நேரம் என்ன, எப்படி திருஷ்டி கழிப்பது, இதைத்தான் உங்களுக்கு இந்த ஆடியோவில் ஆலோசனையாக வழங்க உள்ளேன். இந்த 2024 அமாவாசை, வைகாசி மாத அமாவாசை 5/6/2024 மாலை 8 மணியிலிருந்து 6/6/2024 மாலை 6:40 வரை இருக்குது. இப்போது திருஷ்டி கழிக்கிறது, நீங்கள் எப்போ திருஷ்டி கழிக்கலாம் அப்படின்னா 5/6/2024 இன்று இரவு 9 மணிக்கு மேலே திருஷ்டி கழிக்கலாம். அல்லது 6/6/2024 மாலை 6:40க்குள்ளே உங்கள் வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் திருஷ்டி கழிப்பது சால சிறந்தது. இந்த வைகாசி மாதத்தில் திருஷ்டி எப்படி கழிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதை நான்காக அருங்கள். 4 தனித்தனி துண்டுகளாக பிரிந்து விடக்கூடாது. நாலாக அறுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே கொஞ்சம் மஞ்சளும் குங்குமம் ஒரு சேர கொஞ்சம் அதில் போட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அத்துணை பேரையும் கிழக்கு திசை நோக்கி நிற்க வைத்து திருஷ்டி கழியுங்கள். நான் சொன்ன மாதிரி 5ஆம் தேதி இரவு திருஷ்டி கழிக்கலாம், அல்லது 6ஆம் தேதி மாலை 6:40க்குள்ள திருஷ்டி கழித்தால் முழு கண் திருஷ்டிகளும் விலகி போடும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, மாந்திரிக கலை மிக புனிதமான இந்த மாந்திரிக கலையை மிக எளிமையான தமிழில் வீட்டில் இருந்தபடியே 21 நாளில் கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொண்டு தொழிலாக சேவையாக செய்யலாம், அல்லது உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தலாம். அன்னை வராகி தேவியின் பரிபூர்ணமான அருளை பெற வீட்டில் அன்னைக்கு கலசம் கட்டுவது எப்படி, பூஜை செய்வது எப்படி என்பதை 21 நாளில் தெரிந்து கொள்ளலாம். வராகி உபாசனை பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக. மேலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர வாக்கு முறையில் பார்த்து, வாட்ஸ்அப் மூலமாகவே வீட்டில் இருந்தபடியே வாக்கு முறையில் பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் தெரிந்து கொள்ளலாம். விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.